ஓசூர் பகுதிகளில் ஆண்டொன்றிற்கு சுமார் முப்பது கொலைகள், நூறு கொள்ளை நிகழ்வுகள், நூற்றுக்கும் மேற்பட்ட வழிப்பறி குற்றங்கள் என ஏராளமான குற்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்தியாவின் பிற பகுதிகளை ஒப்பிடுகையில் ஓசூர் நகர் பொதுமக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு ஏற்ற நகராக தமிழ்நாடு காவல்துறையின் சிறப்பான செயல்பாடுகளால் திகழ்ந்து வருகிறது. ஓசூரை பொறுத்தவரை குற்ற நிகழ்வுகள் குறித்த புகார்கள் காவல்துறையிடம் தெரிவிக்கப்பட்டால் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் அரசியல் தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு நடமாடும் ஓசூர் தாதாக்களால் மிரட்டப்படும் தொழிலதிபர்கள் காவல்துறையின் உதவியை நாடுவது இல்லை. ஓசூரில் நடைபெறும் வெளிவராத குற்ற செயல்கள் குறித்து ஓசூர் ஆன்லைனிடம் கருத்து பகிர்ந்து கொண்ட தன்னார்வலர் ஒருவர் தனது பேச்சை, தொழில் அதிபர் வேலைப்பளுவினால் முறையான நேரத்திற்கு வீட்டிற்கு வர இயலாத நிலையில் வீட்டு பணியாள் அல்லது கார் ஓட்டுநர் போன்றவர்களிடம் கள்ளக்காதலில் சிக்கிக்கொள்ளும் தங்களது மனைவியரை மீட்டெடுக்க ஓசூர் தாதாக்களின் உதவியை நாடும் தொழிலதிபர்கள் கடைசியில் இந்த தாதாக்களுக்கு குடும்பத்துடன் அடிமையாகி போன கதைகளும் ஏராளம் என கூறி எமக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தினார். ஓசூர் நகரின் நடுப்பகுதியில் அமைந்திருக்கும் உணவகம் கூடிய தங்கும் விடுதியில் காவல்துறை என்கிற போர்வையில் சிலரும் தாதாக்கள் அனுப்பியதாக கூறி பலரும் அறைகளை எடுத்து தங்கிவிட்டு உரிமையாளரை மிரட்டி பணமும் பறித்துச் செல்லும் அவல நிலையில் ஓட்டல் உரிமையாளர்கள் நாளொரு பொழுதும் காவல்துறையிடம் புகார் அளிக்க இயலாத சூழலில் மனம் வெதும்பி வாழ்வதாக அவர் தொடர்ந்தார். இத்தகைய சூழல்களால் மனம் நொந்து போயிருக்கும் விடுதி உரிமையாளர்கள் தங்களது தொழிலை கைவிட்டுவிட்டு சொத்துக்களை விற்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இத்தகைய போக்கு ஓசூரின் வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என தன்னார்வலர்கள் கருதுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஓசூர் மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர்கள் சிலரும் சாலையோர உணவகங்கள், சிறு குறு வியாபாரிகள் போன்றவர்களை மிரட்டி நாள்தோறும் வசூல் வேட்டையில் ஈடுபடுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். ஓசூர் மாநகராட்சி சார்பில் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம் என பலமுறை அறிவிப்பு வெளியிட்டும் இந்த நிலை தொடர்வதாகவே பாதிப்படைபவர்கள் தெரிவிக்கின்றனர். ஓசூர் சுற்றுவட்டார பகுதியில் முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு விற்கப்பட்ட விளைநிலங்கள் அல்லது வீட்டுமனைகளை உரிமை கோரி அதற்கு வலது, இடது, நடு என ஏதாவது ஒரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு பணம் பறிக்கும் செயல்களில் பலர் ஈடுபட்டு வருகின்றனர் என கூறப்படுகிறது.
இத்தகைய குற்ற நிகழ்வுகள் ஓசூர் பகுதியில் தொடர்ந்தாலும் பெரும்பாலானவை காவல்துறையிடம் முறையான வகையில் புகாராக கொடுக்கப்படுவது இல்லை. இதற்கு அடிப்படையாக அமைவது குற்றவாளிகளை கண்டு பாதிப்படைந்தவர்கள் துணிவு கொள்ளாமல் இருப்பதே. காவல்துறையினர் அறிவிப்பு பதாகைகளை நிறுவி பாதிப்படைந்தவர்களை துணிச்சலுடன் புகார் அளிக்கும்படி ஊக்குவிக்க வேண்டும். அப்படி அறிவிப்புகளை காவல்துறை மேற்கொண்டால் ஓசூர் தாதாக்களால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் துணியுடன் காவல்துறையின் உதவியை நாடுவர். காவல்துறையின் கடும் நடவடிக்கையின் மூலம் தாதாக்களின் அடாவடி கட்டுக்குள் வரும் என்று கூறினார்.
உடனே Hosur online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.